வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் கடமை. கதைக்குள்ள போலாமா? ஆபீஸில் இருந்து வீட்டிற்கு வந்த ராஜு வாசலில் நின்று கொண்டிருந்த காரை பார்த்து சற்று தயங்கிக் கொண்டு உள்ளே சென்றான். அங்கே அண்ணன் குமாரும் அண்ணி கேதாரனையும் பரபரப்பாக பேக்குகளை எடுத்துக்கொண்டு வெளியில் இருக்கும் டிரைவரிடம் கொடுப்பதும் வருவதும் என இருப்பதை பார்த்து சற்று தயங்கி நிற்க அவன் கண்கள் தனது தாயை தேடியது. மீனாட்சி சாவகாசமாக சோஃபாவில் அமர்ந்து கொண்டு பூண்டை உரித்துக் கொண்டிருந்தாள். அம்மா என்ற ராஜுவின் குரலை கேட்டு நிமிர்ந்தவள், வாப்பா வந்துட்டியா என்று பூண்டு இருந்த தட்டை எடுத்துக்கொண்டு மெல்ல எழுந்தாள். போய் மொகாலம் விட்டு வாப்பா, காப்பி போடுறேன் என்று உள்ளே சென்றவளை, அம்மா என்னம்மா அண்ணா அண்ணிலாம் நிஜமாவே தனியா தான் போறாங்களா? இதுல என்னப்பா இருக்கு, நான் தான் அப்பவே சொன்னேனே என்றவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே, ராஜு வந்துட்டியாடா என்று கேட்டுக்கொண்டு குமார் மாடியிலிருந்து இறங்கி வர அவன் பின்னால் வந்தாள் கேதாரணி. அவர்களை பார்த்து அமைதியாக நின்று கொண்டிருந்த ராஜுவின் முகத்தில் கவலை தெரிந்தது. என்னடா ராஜு, நீ எப்ப வந்த? நான் உன்னை கவனிக்கவே இல்ல. சரி அது இருக்கட்டும், நாங்க கிளம்புறோம். வளசரவாக்கத்துல தாண்டா வீடு பார்த்திருக்கோம். கேதாரணி அம்மா வீடும் பக்கத்துல இருக்கிறதால எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும், அதுதான். சரி நான் வாட்ஸ்அப்ல அட்ரஸ் அனுப்புறேன், எப்பயாவது லீவ் இருந்தா அம்மாவை கூட்டிட்டு வாடா என்று அவன் தோள்களை தட்டி கொண்டு கூறினான் குமார். ஆமா ராஜு என்று கேதாரணி கூறினாலும் அவள் பேருக்குத்தான் அப்படி கூறினாள் என்பது அப்பட்டமாக தெரிந்தது. ராஜு அவர்களை பார்த்து மௌனமாக தலையை ஆட்ட, அம்மா நாங்க கிளம்புறோம், பத்திரமா இருங்க, உடம்ப பாத்துக்கோங்க, அடிக்கடி போன் போடுங்க என்று குமார் கூற, சரி அத்த நானும் கிளம்புறேன், பாத்துக்கோங்க என்றாள் கேதாரணி. சரிம்மா பாத்து பத்திரமா இருந்துக்கோங்க, பசங்களை பாத்துக்க, அம்மா அப்பாவெல்லாம் கேட்டதா சொல்லு என்றாள் மீனாட்சி. சரி அத்த என்று கூறிய கேதாரணி, என்னங்க வாங்க கிளம்பலாம், பசங்க வேற எப்ப வரீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க என்று குமாரை பார்த்து கூற, சரி நாங்க கிளம்புறோம் என்று வெளியே சென்றான் குமார். அவர்களை வழி அனுப்பிவிட்டு உள்ளே வந்து மௌனமாக சோஃபாவில் அமர்ந்த ராஜுவிற்கு காப்பி எடுத்து வந்து கொடுத்து விட்டு அருகில் அமர்ந்தாள் மீனாட்சி. காப்பி ஒரு வாய் குடித்த ராஜு, அம்மா உங்களை பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு, உங்களால எப்படி நான் எல்லாத்தையும் இவ்வளவு சர்வ சாதாரணமா எடுத்துக்க முடியுது என்றான். அவனை பார்த்து லேசாக புன்னகை செய்த மீனாட்சி, பின்ன என்னப்பா செய்ய சொல்ற என்றாள் அமைதியாக. அம்மா நீங்க நினைச்சிருந்தா அவங்கள தனி குடித்தனம் போக விடாம தடுத்திருக்கலாம் இல்ல? தடுத்திருந்தா? அம்மா என்னம்மா சொல்றீங்க, அண்ணன் நம்ம கூட இருந்திருப்பாரு, பசங்க நம்ம கூட இருப்பாங்கல்ல, அவங்க உங்க கிட்ட பாட்டி பாட்டின்னு எப்படி பாசமா இருந்தாங்க. ஆமா உண்மைதான், அதுக்காக? அம்மா என்னம்மா பேசுறீங்க, இது நம்ம வீடு, நாம எப்போ ஒத்துமையா இருக்கணும்னு நீங்க அடிக்கடி சொல்லிருக்கீங்கல்ல.
ஆமா, நான் தான் சொன்னேன். ஆனா சூழ்நிலை அப்படி அமையலன்னா என்ன பண்ண முடியும்? இதோ பாரு கண்ணு, நான் என் பையன் கூட இருக்கணும், என் மருமக பேர பசங்க என் கூட இருக்கணும்னு சொல்லி அவங்கள இங்க வலுக்கட்டாயமா நிறுத்துறேன்னு வெயி, அவங்களும் சரின்னு என்னுடைய வற்புறுத்தலுக்கு இருக்காங்கன்னே வச்சுப்போம். ஆனா அதுக்கப்புறம் இந்த வீட்டுல நிம்மதி இருக்கும்னு நினைக்கிறியா சொல்லு? தோ இப்ப சொல்லிட்டு போறானே, உடம்ப பாத்துக்கோங்க, எப்பயாவது முடிஞ்சா வாங்கன்னு. அது கூட சொல்லாம ஒரு நாள் போயிடுவான். அந்த நிலைமைக்கு கொண்டு போகணும்னு சொல்றியாப்பா என்றால் அவனை பார்த்து புன்னகை செய்து கொண்டு. அம்மா, ஆனாலும் இதோ பாரு ராஜு, நம்ம கொஞ்சம் அவன் பக்கமும் இருந்து யோசிக்கலாம். அவன் பொண்டாட்டிக்கு நம்ம கூட இருக்க பிடிக்கல, அதனால அவனை தினமும் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அது நமக்கே நல்லா தெரியுது. அவ பண்ற டார்ச்சரால அவன் இருதலை கொள்ளி எறும்பு போல அவசப்படுறான். நாமளும் அவனை புரிஞ்சுக்கலன்னா எப்படி? இனிமே அவன் குடும்பத்தை அவன் பார்க்கணும், அதுதான் முக்கியம். இனி அவன் நமக்கு செய்யணும், நம்ம கூட இருக்கணும்னு ஒண்ணும் இல்ல. நீ நல்லா சம்பாதிக்கிற, எனக்கும் உங்க அப்பா பென்ஷன் வருது, அப்புறம் என்னப்பா? இனி அவனை நாம தொந்தரவு பண்ணக்கூடாது. அவன் கடமை அவன் செய்யட்டும், அதுதான் நல்லது. அங்க போனா அவளும் வேலைக்கு போவா, பசங்களை அவங்க அம்மா அப்பா பாத்துப்பாங்க. ஏன் இங்க நீங்க பாத்துக்கலையா? நான் பாத்துக்கிட்டேன் சரிப்பா, அது அவளுக்கு ஏனோ பிடிக்கல. அதுவும் இல்லாம அவளுக்கு இங்க மனசுக்கு பிடிக்கலன்னு ஆகிடுச்சு. எதையுமே நாம வலுக்கட்டாயமா ஒருத்தர்கிட்ட திணிக்க கூடாது. அதுலயும் குறிப்பா அந்த வலுக்கட்டாயமா ஒருத்தர் மேல திணிக்கவோ கூடாது, அவங்க கிட்ட இருந்து அதை வாங்கவோ முயற்சி பண்ணக்கூடாது. அதெல்லாம் மழை மாதிரி தானா வரணும். சரி, நான் போய் டிஃபன் ரெடி பண்றேன் என்று காலி காப்பி கப்பை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள் மீனாட்சி. அவளை ஆட்கொண்டு தனது அறைக்கு சென்ற ராஜு, ச்சே, அம்மாவை நினைச்சா ஒரு பக்கம் பெருமையா இருக்கு. எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் எவ்வளவு கேஷுவலா டீல் பண்றாங்க. அது சரி, கொஞ்சம் நஞ்ச அனுபவமா? சின்ன வயசுல புருஷன் இழந்துட்டு எங்க ரெண்டு பேரையும் கையில வச்சுக்கிட்டு கலங்காம நின்னவங்க தானே. அன்னிலிருந்து அவங்க வாழ்க்கையில எத்தனை மனிதர்கள் கடந்து போனாங்க, எத்தனை சூழ்நிலைகள் கடந்து போச்சு. அதனாலலாம் அவங்க எவ்வளவு பக்குவப்பட்டிருப்பாங்க. ஆனாலும் எல்லாத்தையும் பார்த்து வளர்ந்த நம்ம அண்ணன் இப்படி பண்ணலாமா? இதுக்குதான் கல்யாணம்னாலே கொஞ்சம் பயமா இருக்கு. நான் எங்க அம்மா விட மாட்டேன், எந்த சூழ்நிலையிலும் விட மாட்டேன். என்னை எங்க அம்மா கிட்ட இருந்து பிரிக்கிற அப்படிப்பட்ட ஒரு கல்யாணம் எனக்கு வேண்டவே வேண்டாம் என்று மனதில் தீர்மானித்தான் ராஜு. ஒரு வாரம் சென்றது. அன்று ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து வெளியே வந்த ராஜு தனது தாய் தோட்டத்தில் இருக்கும் துளசி மாடத்திற்கு பூஜை செய்து கொண்டிருப்பதை பார்த்து அவளிடம் வந்தான். அம்மா, என்னம்மா இங்க இருக்கீங்களா என்று கேட்டுக்கொண்டு அங்கிருந்த செம்பருத்தி செடியில் இருந்த பூக்களை பறிக்க ஆரம்பித்தான்.
ஆமாண்டா கண்ணு, எழுந்துட்டியா? நீ நல்லா தூங்கிட்டு இருந்தியா? சரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே உனக்கு லீவு, அதுதான் தொந்தரவு பண்ணல. நீ எழுந்துக்கிறதுக்குள்ள பூஜையை முடிச்சலான்னு வந்தேன் என்று அவளும் பூக்களை பறிக்க ஆரம்பித்தாள். நான் பறிச்சுட்டு வரேம்மா, நீங்க போங்க என்றான் ராஜு. இருக்கட்டும் கண்ணு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்னம்மா சொல்லுங்க. ஒன்னும் இல்ல, நம்ம தரகர் வேல் அண்ணன் நேத்து வந்திருந்தாரு. ஆரம்பிச்சிட்டீங்களா? இருடா, சொல்றத கேளு. அம்மா, நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும். ராஜு, இதோ பாரு, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை நீ பார்க்க வேண்டாமா? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த அம்மா பின்னாடியே சுத்திக்கிட்டு கிடப்ப சொல்லு? நீ குடும்பத்தோட உங்க அண்ணன் போல சந்தோஷமா வாழறத நான் பார்க்க வேண்டாமா? சொல்லுப்பா. நல்லா படிச்சு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சுது, இப்ப கை நிறைய சம்பாதிக்கிற, அடுத்த கட்டமா கல்யாணம் ஆகணும், அப்பதான் வாழ்க்கை முழுமடையும். அது சரி, அதுக்கப்புறம் அவகிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கணும், அதையும் சேர்த்து சொல்லுங்க. டேய், அதெல்லாம் குடும்பம்னா அப்படிதான் இருக்கும். சரி அதை விடு, நாம அடுத்த வாரம் பொண்ணு பார்க்க போறோம், நீ ரெடி ஆகிக்கோ. அம்மா என்னம்மா, நீ எதுவும் பேசக்கூடாது. அம்மா அதெல்லாம் வேண்டாம்மா, எனக்கு பயமா இருக்கு. கல்யாணம் ஆனா கண்டிப்பா அவ அண்ணி மாதிரி தான் இருப்பா, என்னாலெல்லாம் அண்ணா மாதிரி இருக்க முடியாது. நீங்க என் உயிர், உங்களை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது. ராஜு, எல்லாரையும் அப்படி நினைக்காத. வர்ற பொண்ணு உன் மனசுக்கு ஏத்த மாதிரி இருந்தா என்ன பண்ணுவ? இல்லம்மா, அதெல்லாம் படத்துலதான் நடக்கும். இதோ பாருங்க, அப்பா கட்டின இந்த வீட்டுல இந்த தோட்டத்து செடிங்க, இந்த துளசி மடம், இதுங்க கூட என் உயிரான உங்க கூட நிம்மதியா இருந்துடுறேன். இதுதான் என் சொர்க்கமா எனக்கு தெரியுது. அதை விட்டுட்டு கல்யாணம், பொண்டாட்டி, அவ கூட தனி கொடுத்தனும், அதெல்லாம் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. போதுண்டா, விட்டா இப்படியே பேசிட்டு இருப்ப. என் மேல பாசம் உண்மையாவே உனக்கு இருந்தா நீ அந்த பொண்ணை கட்டிக்கிற என்று உள்ளே சென்ற மீனாட்சி அங்கு அலமாரியில் இருந்த ஒரு போட்டோவை அவனுக்கு எடுத்து காட்டினாள். பாத்தியா, பொண்ணு எவ்வளவு லட்சணமா இருக்கா. பேரு வைதேகியா, பிஏ படிச்சிருக்காளாம். சமையல்லாம் அவ்வளவு நல்லா செய்வாளாம். ரொம்ப சாதுவான பொண்ணுன்னு நம்ம தரகர் சொன்னாரு. அது சரி, நம்ம அண்ணிய கூட அப்படிதான் சொன்னாரு. அவர் தரகர்மா, அப்படிதான் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க. இதோ பாரு, நீ கல்யாணம் பண்ணிக்கிற, என் மேல ஆன என்று மீனாட்சி தன் தலையில் கையை வைக்க, அம்மா என்று அவள் கைகளை பிடித்து கொண்டவன், உங்க கடைசி ஆயுதம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? நாங்க ஏதாவது நீங்க சொல்றத கேட்கலன்னா இதை யூஸ் பண்ணிடுவீங்களே. சரி, உங்க இஷ்டம் என்று மாடிக்கு சென்றான் ராஜு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமையே கோயம்புத்தூரில் பெண் பார்க்கும் படலம் நிறைவேற மூன்று மாதத்தில் வைதேகி புகுந்த வீட்டில் அடியெடுத்து வைத்தாள்.
வைதேகி அனைவரிடமும் இயல்பாக பழகும் குணமுடையவள் என்பதால் வந்த சிறிது நாட்களிலேயே தனது மாமியாருடன் நெருங்கிவிட அவர்கள் இருவரும் நல்ல சிநேகமானார்கள். இதனால் ராஜுவும் நிம்மதி அடைய அவர்கள் வாழ்க்கை அமைதியாகவே சென்று கொண்டிருந்தது. இரண்டு வருடத்தில் தருணை அவள் பெற்றெடுக்க தனது குழந்தையை மிகவும் அன்பாக பார்த்து பார்த்து வளர்க்க ஆரம்பித்தாள் வைதேகி. தருணும் அம்மா, அப்பா, பாட்டி என்று மூவரின் அரவணைப்பில் மிகவுமே செல்லமாக வளர அவனுக்கு சிறு பிரச்சனை என்றாலும் வைதேகி தாங்கிக் கொள்ளாமல் இருந்தாள். நாட்கள் உருண்டோடி செல்ல அமைதியாக போய்க் கொண்டிருந்த அவர்கள் வாழ்வில் சிறிது காலமாக சிறு சலசலப்பு ஏற்பட ஆரம்பித்தது. கொஞ்ச நாட்களாக மீனாட்சிக்கு திடீர் என்ற அலர்ஜி ஏற்பட அவள் அவ்வப்போது இருமல் வந்து அவதிப்பட்டு கொண்டிருந்தாள். இதனால் அவளிடம் தருணை நெருங்க விடாமல் பார்த்து கொண்டாள் வைதேகி. தன் பேரனை சிறிது காலமாக தன்னிடம் நெருங்க விடாமல் இருக்கும் வைதேகி நடவடிக்கைகளை கவனித்தும் அதை ஒன்றும் பெரிதுபடுத்தாமல் தன் அறையிலேயே அமைதியாக இருந்து விட்டாள் மீனாட்சி. அன்று இரவு நல்ல தூக்கத்தில் இருந்த மீனாட்சி ஏதோ சத்தம் கேட்டு கண் விழிக்க அடுத்த அறையில் ராஜுவும் வைதேகியும் சத்தம் போட்டு பேசிக் கொண்டிருப்பதை கேட்டாள். தோ பாருங்க, நம்ம பையனை உங்க அம்மா கிட்ட எல்லாம் விட முடியாது. அவனை போய் உங்க அம்மா கிட்ட இருந்து தூக்கிட்டு வாங்க. சொல்ல சொல்ல கேட்காம இன்னைக்கு பாட்டி கூட தான் படுப்பன்னு ஓடிட்டான். எனக்கு தூக்கமே வரல. அவங்களுக்கு அடிக்கடி இருமல் வருது, ஓயாது இருப்பிக்கிட்டே இருக்காங்க. இவன் சின்ன பையன், வளர்ற குழந்தை, ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆனா என்ன பண்றது? நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு குழந்தை என்றாள் வைதேகி. ஏய், என்ன பேசுற? அவங்களுக்கு சாதாரண அலர்ஜி இருமல், இதனால எல்லாம் என்ன இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு போகுது? அதுதான் டாக்டர் கிட்ட அன்னைக்கு நோண்டி நோண்டி கேட்டியே, அப்புறம் என்ன இன்னுமா உன் சந்தேகம் தீரல? இதோ பாருங்க, எனக்கு என்னவோ இதெல்லாம் சரிப்படாதுன்னு தோணுது. பேசாம உங்க அம்மாவை எங்கேயாவது கொஞ்ச நாள் அனுப்பி வைங்க. இல்ல நாம நாம என்று ராஜு சந்தேகத்துடன் அவளை கேட்க, நாம தனி குடுத்தன போயிடலாம். என்ன என்ன சொன்ன? நான் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு என்ன சொன்னேன்? ஆமா சொன்னீங்க, உங்க அம்மாவை உங்ககிட்ட இருந்து பிரிக்க கூடாது, தனி குடுத்தன போக கூடாதுன்னு. அதெல்லாம் சரிதான். நானும் இத்தனை வருஷம் அதை பத்தி ஏதாவது பேசினேனா? ஆனா இப்போ உங்க அம்மாக்கு உடம்பு முடியல, அவங்க அடிக்கடி சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கிறாங்க, அடிக்கடி இருமல் வேற. அவங்க வேலை செய்யலன்றதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்ல. ஆனா நானும் என் குழந்தைய பார்க்கணும் இல்ல. இந்த பையன் வேற சொல்றத கேட்காம பாட்டி பாட்டின்னு உங்க அம்மா கிட்ட ஓடிடுறான். அவங்களுக்கு இந்த இருமல் வர ஆரம்பிச்சா அது சரியாக பத்து நாளைக்கு மேல ஆகிடுது. அந்த பத்து நாளைக்கும் நைட்டுல எல்லார் தூக்கமும் கெடுது. அதுக்காக எங்க அம்மாவை எங்கேயாவது கொண்டு போய் விடணுமா? ஏன் உனக்கெல்லாம் இருமலே வராதா?
இதோ பாருங்க, விதண்டாவாதம் பண்ண நான் தயாரா இல்ல. என் மனசுல இருக்கிறத சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்று அவள் கூறுவதற்குள் அவர்கள் அறையின் கதவை லேசாக தட்டினாள் மீனாட்சி. டக்கென எழுந்து சென்று கதவை திறந்த ராஜு தூக்கத்தில் இருக்கும் தருணை மீனாட்சி கைத்தாங்கலாக பிடித்து கொண்டு நிற்பதை பார்த்தான். டக்கென அவனை பிடித்து தூக்கம் கலையாமல் உள்ளே கட்டிலில் படுக்க வைத்து விட்டு, என்னம்மா எதுக்கு இந்நேரத்துக்கு இவனை கூட்டிட்டு வந்தீங்க? அங்க உங்க கூட தானே படுத்துட்டு இருந்தான் என்றான். இல்லப்பா, எனக்கு இருமல் நிக்காம இருக்கு. அந்த மருந்து இன்னைக்கு தானே போட்டேன், நாளைக்கு தான் கொஞ்சம் அது கேக்கும். அதுதான் குழந்தை தூக்கம் எங்க களைய போகுதோ நீங்க கூட்டிட்டு வந்துட்டேன் என்று திரும்பியவள், ஆஹ் மறந்துட்டேன் பாரு தம்பி ராஜு, நம்ம கற்பகம் நேத்து போன் போட்டா. அவ அடுத்த வாரம் அவங்க பையன் கூட பெங்களூருக்கே போயிடறாளாம். இங்க தனியா இருந்து என்ன பண்றதுன்னு கிளம்பிட்டாளாம். அதனால கோடம்பாக்கத்துல இருக்கிற அந்த வீட்டை பாத்துக்க யாராவது ஒரு நல்ல ஃபேமிலியா இருந்தா சொல்ல சொன்னா. நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க அங்க போயிட்டா உனக்கும் வேலை பக்கம். ஏன்னா தினமும் தாம்பரத்துல இருந்து எக்மோருக்கு உன்னால போயிட்டு வர முடியல, அவதிப்படுற. குழந்தைக்கும் அங்க ஸ்கூல் பக்கமா இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டு பக்கத்திலேயே ஏதோ பெரிய ஸ்கூல் இருக்குதுன்னு கற்பகம் சொன்னா. வாடகைலாம் பத்தி கூட கவலை இல்ல, நான் சொன்னா குறைச்சி கூட வாங்கிப்பா. அவளுக்கு வீட்டை பாத்துக்கணும், நல்ல நம்பிக்கையான ஆளா இருக்கணும், அவ்வளவுதான். அதனால நீங்க அடுத்த வாரமே போய் வீட்டை பார்த்துட்டு பாலை கச்சிடுங்க. சாவிய பக்கத்து வீட்டுல கொடுத்துட்டு போறாளாம். நீங்க போற அன்னைக்கு நான் அவளுக்கு போனை போட்டு சொல்லிடுறேன் என்றாள் மீனாட்சி அமைதியாக. வைதேகியின் முகத்தில் மகிழ்ச்சி பொங்கியது. அம்மா, என்னம்மா, என்ன விளையாடுறீங்களா என்று அலறிய தன் மகனை பார்த்த மீனாட்சி, இதோ பாரு, நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். நான் சொல்றதை கேளு. எனக்கு என்ன, நான் வயசானவ, எங்கேயாவது ஒரு மூலையில கடந்துப்பேன். ஆனா உங்களுக்கு இனிமேதான் வாழ்க்கை இருக்கு. இன்னும் உன் பையனை வளர்க்கணும், படிக்க வைக்கணும், வேலை வாங்கி கொடுக்கணும், கல்யாணம் பண்ணி பார்க்கணும். அதெல்லாம் உன் கடமை. அம்மா, அதுக்காக நான் உங்களை விட்டுட்டு? இதோ பாருடா, உங்க அண்ணனுக்கு சொன்னதை தான் உனக்கும் சொல்றேன். நீங்க உங்க குடும்பத்தை பாருங்க. நான் அப்படித்தானே இருந்தேன். என் கடமையை நான் நிறைவேற்றலையா சொல்லுங்க? உங்க ரெண்டு பேரையும் உங்க அப்பா என்கிட்ட விட்டுட்டு போயிட்டாரு. நான் உங்களை வளர்க்கல, அவரு போயிட்டாருன்னு அழுதுகிட்டு அங்கேயே நின்னுட்டனா சொல்லுங்க? அது போல உனக்கும் ஒரு கடமை இருக்கு. உன்னை நம்பி வந்த உன் பொண்டாட்டிய நீ பார்க்கணும். அவளுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். உன் குழந்தைய சமுதாயத்துல நல்லபடியா வளர்த்து அவன் சொந்த கால நிக்க வழி பண்ணணும். அது வரைக்கும் நீ அவங்களுக்காக தான் வாழணும். நான் பழுத்த ஓலடா, எனக்காக குருத்தொலைய அலைய விடாத என்றாள் மீனாட்சி. அம்மா, அதுக்காக நான் உங்களை பார்க்கவே கூடாதா? உங்களை இங்க விட்டுட்டு என்னால எப்படிம்மா? வயசான காலத்துல தானே உங்களுக்கு என்னோட ஆதரவு தேவை.
டேய், உங்க அம்மாக்கு இன்னும் அந்த தள்ளாட்டம் வரலடா. என் வேலையை நான் பாத்துக்கிற அளவுக்கு உடம்புல தெம்பு இருக்கு. இது வைரம் பாஞ்ச கட்டை, அவ்வளவு சீக்கிரம் தளராது பைத்தியக்காரா என்று சிரித்து கொண்டே அவனை முதுகில் அடித்த மீனாட்சி, இதோ பாரு, நாளைக்கே போய் அந்த வீட்டை பாக்குற, நல்ல நாள்ல போய் பாலை கச்சுற, சந்தோஷமா உன் பொண்டாட்டி பிள்ளையோட போய் அங்க இருந்துக்க. நானும் முடியும் போது அங்க வரேன், நீயும் அவங்கள கூட்டிட்டு அடிக்கடி வா. ஒன்னா ஒரே வீட்டுல மனக்கசப்போட வாழறதை விட தூரமா மனசுல நிம்மதியோட வாழலாம் என்று மீனாட்சி கூறிவிட்டு அங்கிருந்து மெதுவாக சென்றாள். அவள் அமைதியாக நடந்து போவதை பார்த்த ராஜு, அம்மா, நீங்க என்னதான் உறுதியோட பேசிட்டு போனாலும் உங்க மனசு என்னன்றது எனக்கு தான் தெரியும்மா. ஆனாலும் நான் உங்க பேச்ச மீற மாட்டேன். ஏன்னா அடுத்து நீங்க என்கிட்ட என்ன கேட்பீங்கன்னு தெரியும். உங்க மேல ஆணை கேட்பீங்க. அந்த வார்த்தையை கேட்க நான் தயாரா இல்ல. நான் போறேன், நீங்க சொன்னது போல என் கடமையை நிறைவேற்ற போறேன் என்று மனதில் நினைத்து கொண்டு அமைதியாக நின்றான். அடுத்த வாரமே தனி குடித்தனம் சென்ற ராஜு தனது மகனையும் மனைவியையும் நன்கு பார்த்து கொண்டான். வாரம் ஒரு முறை தனது தாயை வந்து பார்த்து கொண்டும் அவளுக்கு தேவையானது எல்லாம் வாங்கி கொடுத்து விட்டு சென்று கொண்டிருந்தான். வருடங்கள் உருண்டோடியது. தனியாக சென்ற கொஞ்ச நாட்கள் தனது மாமியாரை பார்க்க வந்த வைதேகி தருண் படிப்பை காரணம் காட்டி அங்கு போவதை நிறுத்தினாள். வேலையின் காரணமாக ராஜு மாதம் ஒரு முறை செல்வதும் பிறகு நேரம் கிடைத்தால் செல்வதும் என இருக்க அதை பற்றி மீனாட்சியும் அவர்களை ஒன்றும் கேட்டுக்கொள்ளாமல் இருந்தாள். ஆனால் வயதின் காரணமாக அவளுக்கு சற்று தள்ளாட்டம் ஏற்பட துணைக்கு தனது தாய்க்கு ஒரு வேலைக்கார பெண்ணை ஏற்பாடு செய்து கொடுத்தான் ராஜு. அந்த பெண்ணிற்கு தினமும் போன் போட்டு தனது தாயை பற்றி கேட்டுக்கொண்டும் அவளை பார்த்து கொள்ளும்படியும் அவன் கூறிக்கொண்டிருப்பது வழக்கமானது. அவன் என்னத்தான் தனது கடமைகளை ஒரு இயந்திரம் போல் செய்து கொண்டிருந்தாலும் அவனது மனது தனது தாயிடமே தான் இருந்தது. தனது கணவன் தனக்காகவும் தன் மகனுக்காகவும் அக்கறையோடு வாழ்வதை பார்த்த வைதேகியும் பூரித்திருந்தாள். தன் செல்ல மகனை மிகவும் பாசம் காட்டி வளர்த்து வந்தவள் அவனை தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொண்டிருந்தாள். தருணும் நன்கு படித்து பிஇ முடித்தான். ஒரு தனியார் கம்பெனியில் பணியில் அமர அவனுக்கு தனக்கு பிடித்தாற்போல் பெண்ணை பார்த்து திருமணமும் முடித்த வைதேகி அவர்கள் இருவரையும் தேனிலவிற்கு அனுப்பிவிட்டு அக்காடா என்று அமர ராஜு தனது ரூமில் இருந்து ஒரு பையுடன் வெளியே வருவதை பார்த்தாள். என்னங்க, எங்க கிளம்பிட்டீங்க என்றாள் சந்தேகமாக. அம்மா கிட்ட. என்னது, அம்மா கிட்டியா? என்ன சொல்றீங்க? அவங்கதான் அங்க நிம்மதியா இருக்காங்களே, அப்புறம் என்ன? ஏன் அவங்களுக்கு உடம்பு முடியலன்னு போன் வந்துதா? இல்ல. அப்புறம் என்னங்க? ஏன் அவங்களுக்கு முடியலன்னா தான் நான் போய் பார்க்கணுமா வைதேகி? அதுக்கு இல்லைங்க, இப்பதான் அவங்கள கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்க, அவங்க போய் ரெண்டு நாள் கூட ஆகல.
ஏன் வைதேகி, அப்பதான் அவங்க இரும்பிட்டு இருந்தாங்க. நம்ம பையன் சின்ன குழந்தை, அவனை நான் பார்க்கணும்னு சொல்லி தனியா வர வச்ச. ஆனா இப்ப அவன் வளர்ந்து அவனுக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு. இப்ப நாமளும் சொந்த வீடு வாசல்னு வாங்கி செட்டில் ஆகிட்டோம். ஆனாலும் எங்க அம்மாவை இங்க கூட்டிட்டு வந்து வச்சுக்க உனக்கு இன்னும் மனசு வரல இல்ல? அது இல்லைங்க, நம்ம பையனுக்கு இப்பதான் கல்யாணம் ஆகிருக்கு. அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, உங்க அம்மாக்கும் இப்ப ரொம்ப வயசாகிடுச்சு, படுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொன்னீங்க. இதனால அந்த பொண்ணு என்ன ஃபீல் பண்ணுவாளோ? அப்புறம் அவன் நம்ம பையனை கூட்டிட்டு தனியா போயிட்டா என்ன பண்றது? அப்புறம் அவ கன்சீவ் ஆனான்னு வைங்க, அப்ப நான் அவளை பாப்பனா இல்ல உங்க அம்மாவை பாப்பனா? அதனால ஆ இத நீ சொல்லுவன்னு எனக்கு தெரியும் வைதேகி. அதனால தான் நான் உன்கிட்ட இத்தனை நாள் அதை பத்தி பேசாம இருந்தேன். இப்ப கூட பாரு, நான் உன்னை கூப்பிடல, நான் தான் கிளம்புறேன். எங்க அம்மா சொன்ன மாதிரி என் கடமையை நிறைவேத்திட்டேன். உனக்கு பேங்க்ல ஒரு அமௌண்ட் போட்டிருக்கேன், உன் பேர்ல வீடு வாங்கி வச்சிருக்கேன். என் பையனை படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து கல்யாணமும் முடிச்சிட்டேன். உனக்கு உன் பையன் இனி பாதுகாப்பா இருப்பான். இத்தனை நாள் அவனுக்காக நீ இருந்த, இனிமே அவன் உனக்காக இருப்பான். ஆனா எங்களுக்காக இருந்த அந்த ஜீவனுக்கு என்னை விட்ட யாரும் இல்ல. அதனால நான் கிளம்புறேன் என்று கடகடவன வெளியே சென்றார் ராஜு. அவரை அதிர்ச்சியாக பார்த்து கொண்டு நின்றாள் வைதேகி. இத்துடன் கடமை கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.